Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் நம்மளுக்கு சிலபஸ் பேசிக்காக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுபடி திருக்குறளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 20 அதிகாரம் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் 14 அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருக்குறளில் 15வது அதிகாரம் கல்லாமை. ஸோ இதில் இருக்க குறள் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டவங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிளேலிஸ்ட்டில் 20 அதிகாரம் முடிச்ச பின்னாடி மொத்தமாக வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து ரிவிஷன் பண்ணும்போது சைட் பை சைடாக வந்து திருக்குறளும் ரிவிஷன் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து கல்லாமையில் இருக்க 10 குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். கல்லாமை அப்படின்னா படிக்காமல் இருக்கிறது. ஸோ அதுதான். ஸோ அதனால் என்ன கஷ்டம் வருது, என்ன நல்லது ஏற்படுது, எப்படி இருக்கணும் அப்படின்றதா வந்து இந்த 10 குறளில் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஒரு குறளாக அதற்கான விளக்கம் சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? முதல் குறள், அரங்கின்றி வட்டாடி அற்றே இரம் நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். குறளுக்கான பொருள், நிரம்பிய நூல் அறிவு இல்லாமல் கற்றவர் அவையினிலே சென்று ஒருவன் பேசுதல் அரங்கம் இலைக்காமலை வட்டாடினால் போன்ற அருமையான செயலாகும். அதாவது என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் படிக்கலை அப்படின்னாலும் அடுத்தவங்க படிச்சதுக்கு முன்னாடி நம்ம தைரியமாக பேசுகிறதே வந்து ஒரு சிறந்த செயல் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். இதில் அரங்கம் அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்கன்னா அவையை வந்து சொல்லியிருக்காங்க. வட்டாடி அப்படின்றது நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல், ஓகேங்களா? அரங்கின்றி வட்டாடி ஆற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். ரெண்டாவது குறள், கல்லாதான் சொற்காமுறுதன் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதான் சொற்காமுறுதன் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. குறளுக்கான பொருள், கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானதாகும். இந்த குறளுக்கான பொருள். இதில் கல்லாதான் அப்படின்னா படிக்காதவன், படிக்கிறதுனா கல்லாதான்னா படிக்காதவன், காமம் அப்படின்னா வந்து மையல் கொள்வது. கல்லாதான் சொற்காமுறுதன் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. குறளுக்கான விளக்கம் ஈஸியாக புரியுது. படிக்கலை, அவங்களுக்கு எந்த அறிவுமே இல்லை, அதாவது படிக்கலை வேற அறிவில் வேற, ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு அறிவுமே இல்லாதவங்ககிட்ட பேசுகிறது வந்து ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்னு தான் குறளுக்கான பொருள். மூணாவது குறள், கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறேன். கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறேன். குறளுக்கான பொருள், கற்றவரின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் நல்லவர்களாகவே வந்து கருதப்படுவாங்க. கற்றவரின் முன்னிலையில், அதாவது படிச்சிட்டோம், அதை வந்து நம்மளால் வெளிப்படுத்தி சொல்ல முடியலை, படித்தவங்ககிட்ட முன்னாடி நம்ம ஒரு அவையில் வந்து பேச முடியலை அப்படின்றது கற்காதவர்களே அதுக்கு நல்லவர்கள். ஸோ படித்து எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இதில் நனி நல்லார் அப்படின்னா வந்து மிகவும் நல்லவர், சொல்லாமல் அப்படின்னா பேசாமல். ஓகேங்களா? கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறேன். படித்து அதை அடுத்த நல்லா கற்றவங்க முன்னாடி சொல்ல தெரியலை அப்படின்னா ஸோ அவங்கள காட்டிலும் படிக்காதவங்களே நல்லவங்க. அதுதான் குறளுக்கான பொருள். நாலாவது குறள், கல்லாதான் ஒட்பங்களிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதான் ஒட்பங்களிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். குறளுக்கான பொருள், கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோர் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அனுபவ அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ படித்தவங்க அறிவாக இருக்காங்க வேறு, அவங்க படித்த அறிவாக இருக்காங்க அப்படின்றது வேறு. ஓகேங்களா? ஸோ படிக்கவே இல்லை, ஆனால் அனுபவத்தின் மூலம் அவங்க அறிவாக இருக்காங்க அப்படின்னாலும் இந்த உலகம் வந்து ஏற்றுக்கிறாது. படித்தாதான் நீ அறிவாக இருப்ப அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. அதனால் படிக்காதவனுக்கு அறிவில்லை அப்படின்றதான் வந்து ஏற்றுக்கிடுவாங்க. ஓகேங்களா? அதான் இந்த குறளுக்கான பொருள். ஒட்பம் அப்படின்னா கூர்மையான அறிவு, களினா நீக்குதல் குறைவு, கொள்ளார் அப்படின்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார். கல்லாதான் உட்பங்களிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். அஞ்சாவது குறள், கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். குறளுக்கான பொருள், கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். ஸோ வந்து எல்லாம் என்ன, அதாவது நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், அதாவது உண்மையிலே தெரிஞ்சிருக்காது, ஆனால் எல்லாமே தெரியும் அப்படின்னு நாடகம் போடுறவங்கள வந்து அவையில் பேச விடும்போது, கற்றவர்கள் முன்னாடி நின்று பேச விடும்போது அவங்க வேஷம் வந்து கலைஞ்சு போயிடும் அப்படின்னா குறளுக்கான பொருள். இதில் தகைமை அப்படின்னா தன்மை, ஒழுங்கு. ஓகேங்களா? ஒழுக்கத்தை சொல்லுது. சோர்வுனா இழுக்கு, சலிப்பு. ஆறாவது குறள், உளர் என்னும் மாத்திரையர் அல்லல் பயவா களரணையர் கல்லாதவர். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களர் அணையர் கல்லாதவர். குறளுக்கான பொருள், கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர வேறு அவரால் எந்த பயனும் இல்லை. உளர் என்னும் அப்படின்னா உயிரோடு இருக்கின்றார். உளர் என்னும்னா உயிரோடு இருக்கின்றார். களர் அப்படின்னா வந்து பயன்படாத நிலம். ஏழாவது குறள், நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவை அற்று.
நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவை அற்று. குறளுக்கான பொருள், அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே வந்து மதிக்கப்படுவாங்க. ஸோ அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்காது, அந்த அர்த்தத்தில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. தோற்றம் மட்டும் அழகாக இருந்து புத்தியில் ஒன்றுமே இல்லைன்னா அது எந்த பிரயோஜனமே இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இல்லை எழில் அப்படின்னா வந்து அழகு, புனை அப்படின்னா பொலிவு புதுமை, பாவை அப்படின்னா வந்து பாவைனா வந்து பெண்களை வந்து குறிக்குது. எட்டாவது குறள், நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு. குறளுக்கான பொருள், முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். செல்வமே இல்லை, கஷ்டப்படுறோம், ஆனால் குணத்தில் நல்லவங்களா இருப்பாங்க சரிங்களா? ஸோ அவங்க படுற கஷ்டத்தை காட்டிலையும் முட்டாள்கள்கிட்ட இருக்கிறது செல்வம் குவிகிறது சரிங்களா? அதான் முட்டாள்கிட்ட அதிகமாக செல்வம் இருக்கிறது, வறுமையில் வாடுறவங்க படும் துன்பத்தை காட்டிலும் துன்பமானது அப்படிதான் குறளுக்கான பொருள். இதில் இன்னா அப்படின்றது வந்து துன்பம், திரு அப்படின்னா செல்வம், மேன்மை. ஒன்பதாவது குறள், மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைதிலர் பாடு. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைதிலர் பாடு. குறளுக்கான பொருள், கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை வந்து போக்கிவிடும். சொற்பொருள், மேற்பிறந்தா அப்படின்னா மேலான குடியில பிறந்தவர், கீழ் பிறந்தனா தாழ்ந்த குடியிலே பிறந்தவர். பத்தாவது குறள், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். குறளுக்கான பொருள், கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு வந்து இணையானது. இந்த இடத்துல கல்லாதவங்களை விலங்குக்காக ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதில் அணையர் அப்படின்னா உறவினர், இலங்கு அப்படின்னா வந்து தெளிவான ஒளி. இந்த வீடியோவில் வந்து நம்ம கல்லாமையில் இருக்க 10 திருக்குறள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ திருக்குறள் மட்டும் லாஸ்ட்டில் ஒன் டைம் வந்து சொல்ல சொல்லியிருந்தீங்க கமெண்டில். ஸோ உங்களுக்காக குறள் மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல் குறள், அரங்கின்றி வட்டாடி ஆற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். ரெண்டாவது குறள், கல்லாதான் சொற்காமுறுதன் முளையிரண்டும் இல்லாதான் பெண் காமுற்றற்று. மூணாவது குறள், கல்லாதவரும் நனிநல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். நாலாவது குறள், கல்லாதான் உட்பங்களிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். அஞ்சாவது குறள், கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும்.
ஆறாவது குறள், உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையார் கல்லாதவர். ஏழாவது குறள், நுண்மா நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. எட்டாவது குறள், நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு. ஒன்பதாவது குறள், மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைதிலர் பாடு. பத்தாவது குறள், விலங்கொடு மக்கள் அனைய இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். ஸோ 10 குறள் வந்து ரிவிஷனுக்காக வந்து சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து கல்லாமை வந்து பார்த்தோம். இதோட பார்த்திங்கன்னா 15 அதிகாரம் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? இனி 5 அதிகாரம் தான் இருக்குது. இந்த அதிகாரமே முடிச்சிட்டோம்னா திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ திருக்குறள் வந்து நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது படிக்க முடியல அப்படின்னாலும் திருக்குறள் வந்து ரீட் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து மெமரியில் வந்து சேவ் ஆயிரும். அதே மாதிரி இப்போ வந்து 15வது அதிகாரம் வந்து படிக்கிறோம். இப்போ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அதிகாரமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம் சேனலை. அதையும் டைம் இருக்கப்போ side by side one time வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம மொத்தமாக பிளேலிஸ்ட்டில் 20 அதிகாரம் ஆட் பண்ணோடனே டெய்லி வந்து ஒரு ரீட் மட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதனால் திருக்குறள் வந்து கம்பல்சரி முக்கியம். அதனால் திருக்குறள் வந்து படிக்க முடியலனாலும் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்சர் இந்த கொஸ்டினில் பார்த்தா எனக்கு ஆன்சர் வந்து போட்டுற முடியும் அந்த அளவுக்காவது வந்து புரிஞ்சு ரீட் பண்ணியாவது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம கல்லாமை பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து டெஸ்ட் இருக்குது, ரிவிஷன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து கொடுக்குறோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.